சளி இருமல் பிரச்சனையா? இந்த டிப்பை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சளியும் இருமல்லேருந்து முழுசாக வெளியே வந்துடலாம். அதுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு நாலுலேருந்து ஆறு மிளகு வந்து எடுத்துக்கலாம். பசங்களுக்குன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மிளகு மட்டும் போதும். அதை வந்து நல்லா மைய இடிச்சிட்டு தூள் ஆகிற மாதிரி நல்லா நைஸாக இடிச்சிடணும். கொஞ்சம் மிளகு மிளகாக இருந்தால் கொஞ்சம் முழுங்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் நல்லா தூளாக அரைச்சிட்டாவே நல்லா நைஸாக இருக்கும். அதை எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அதில் வந்து பியூரான ஹனி தேன் அதை ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மிளகுத்தூளில் கலக்கிட்டு நல்லா அதை வந்து பசங்களுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே டெய்லியும் கொடுத்துட்டு வந்தால் சளியிலிருந்து நல் சளி இருமல் வந்து முழுசாகவே வந்து குணமடையும்.
தான். புது பாத்திரங்க வாங்கும் போது ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இருக்கும் கண்டிப்பாக எல்லா பாத்திரத்துலேயும். அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் அந்த அடையாளம் இல்லாமல் பிசுபிசுப்பு இல்லாமல் எடுக்கலான்னா நம்ம என்ன பண்ணலான்னா, ரெண்டு மூடி வந்து வினிகர் ஊற்றி அதில் வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்ட பிறகு அந்த ஸ்டிக் ஸ்டிக்கரை வந்து எடுத்தோம்னா அந்த பிசுபிசுப்பு தன்மைலாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக அந்த ஸ்டிக்கர்ஸை வந்து எடுத்துடலாம். இது வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டன் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் பார்க்கலாம். இதே ஸ்டிக்கர்ஸை தான் வேறு மெத்தடில் எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்கள், கேஸ் ஸ்டவ்வில் கேஸ் ஸ்டவ்வுன்ட்டு இல்லை, வேறு ஏதாச்சும் விளக்குலையோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து அந்த ஸ்டிக்கர்ஸை வந்து ஹீட் பண்ணோம்னா அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து அந்த கம்மெல்லாம் மெல்ட் ஆகிட்டு அழகாக ஸ்பூனில் எடுத்தோம்னா நல்லாவே வந்துடும். ஆனால் இதை விட நம்ம வினிகரில் எடுத்தோம்னா அந்த அடையாளம்லாம் எதுவுமே இல்லாமல் க்ளீன் ஆகிடுது. குழந்தைங்களுக்கோ இல்லைன்னா பெரியவங்களுக்கோ அடிக்கடி சளி பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக இது போல் பண்ணுங்கள், சளியிலிருந்து விடுபடலாம். நான் வந்து அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா தூதுவளை தான் எடுத்துருக்குறேன். தூதுவளை வந்து கொஞ்சம் மேலே வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். அதில் வந்து கையை வச்சா வந்து நம்ம கை வந்து முள்ளில் வந்து கன்ஃபார்ம் குத்திக்கும். அதனால் நான் வந்து கையில் பிக்கிறதுக்கு பதிலாக இது போல் சிசர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கையில் கட் பண்ணுறதை விட இது போல் சிசரில் கட் பண்ணோம்னா அந்த முள் வந்து நம்ம கையில் வந்து குத்தாது. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாகவும் கட் பண்ணிடலாம், சீக்கிரமாகவும் முடிஞ்சு போகுது. இது போல் தூதுவளையை வந்து வாங்கிட்டு நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு இது போல் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து எப்படி நம்ம சூப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாணலில் ஒரு கனமான பாத்திரம் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற தூதுவளை இலையை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் கலர் மாறின பிறகு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு
நல்லா தோல் உரித்து எடுத்துக்கலாம். உரிச்சிட்டு அது எல்லாத்துலேயும் நல்லா போட்டு வதக்கி எடுத்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அதே வாணலில் தண்ணி ஊற்றிட்டு நமக்கு எவ்வளோ தேவைப்படுமோ சூப்பு, ரெண்டு பேர் இருந்தால் ரெண்டு டம்ளர், மூணு பேர் இருந்தால் மூணு டம்ளர், நாலு பேர் இருந்தால் நாலு டம்ளர், எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றி அதில் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தூதுவளை பேஸ்ட்டை வந்து அந்த தண்ணியில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். நல்லா அந்த தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டு எல்லாமே நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு நல்லாவே கொதி வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக புளி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இறக்கணும்னா சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் வந்து காரம் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னா மேலே வந்து பெப்பர் தூள் தூவி குடித்தோம்னா பக்காவாக.
வெயிட் லாஸில் இருக்கும்போது கண்டிப்பாக என்னால் இது மட்டுமே ஃபாலோ பண்ண முடியாத ஒரு விஷயந்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன். எல்லாமே ஃபாலோ பண்ணிடுவேன். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணியிலேருந்து சாப்பாட்டிலேருந்து எல்லாமே ஃபாலோ பண்ணிடுவேன். ஆனால் என்னால் இந்த டீ காஃபி மட்டுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. மார்னிங் டைமில் இப்போ ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக ஜூஸு, டீடாக்ஸி ட்ரிங்க் மாதிரி அது போல் டெய்லியும் ஒன்று ஒன்று ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கிறேன். அப்போவும் பகலில் வந்து இந்த காஃபி டீ அந்த கிரேவிங்ஸ் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, நார்மலாக போடுற மாதிரி காஃபி போடாமல் அதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டுமே பால் எடுத்துகிட்டு மீதி ஃபுல்லாகவே தண்ணி தண்ணி கலந்துட்டு நல்லா காய்ச்சிடுவேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து கொஞ்சமாக தான் பால் குடிப்பேன். காஃபி கொஞ்சமாக பால் குடிக்கிறது வந்து அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடித்தா தான் கொஞ்சம் குடித்த மாதிரி ஒரு திருப்தியாக இருக்குது. அதனால தான் இது போல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெல்லம் தான் ஆட் பண்ணுறேன். ஒயிட் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். வெல்லம் வந்து ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக துருவிட்டு வெல்லத்தை போட்டுட்டு அதிலே காஃபி தூள் போட்டோம்னா ஒரு சில டைம் வந்து திரிஞ்சு போயிடுது. அதனால் நான் வந்து தனியாக வெல்லம் போட்டு அதில் பால் ஊற்றி கலக்கிடுவேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வேறு ஒரு கிளாஸில் காஃபி தூள் போட்டு கலக்கிட்டோம்னா அது வந்து திரியாமல் இருக்கும். இது போல் தான் நான் இப்போதைக்கு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரேடியாக குடிக்கிறத விட்டு விட்டுட்டு டெய்லியும் இது போல் கம்மி கம்மியாக கொஞ்சமாக கிரேவிங்ஸ் வந்து கம்மி பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
கிச்சனில் க்ளீன் பண்ணுறதுக்கு துணி யூஸ் பண்ணுறீங்களா? அந்த துணியை துவைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கா? நிறையா துணி சேர்ந்துடுச்சுன்னா அதை வந்து ஊற வச்சு துவைக்கணும். எண்ணெய் பிசுப்பு வந்து இருக்கும். அதை வந்து நல்லா அழுத்தி தேய்ச்சா தான் அழுக்கு போகும். அது வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவேன். நீங்களும் அது போல் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ ரீசெண்டாக இது போல் ஸ்பாஞ்சு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறேன். இது வாங்கி வந்து ஒன் இயருக்கு மேலவே ஆயிடுச்சு. ஒன் இயருன்றது சும்மா தான் சொல்கிறேன், அதுக்கு மேலவே ஆகிட்ருக்கோம். எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. இது வந்து வாங்கும்போது ஒரு நாலு பீஸ் வாங்கினேன். அது வந்து
சரி, சீக்கிரமாகவே கிழிஞ்சு தான் போயிடும், ஸ்பாஞ்ச் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டேன். அது என்னடான்னு பார்த்தா இவ்வளோ நாளைக்கு கிழியாமல் நல்லாவே இருக்குது, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு காய வச்சோம்னா கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கும். திரும்பலையும் நம்ம தண்ணியில் வந்து துடைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அது வந்து நல்லாவே ஸ்பாஞ்ச் மாதிரி ஆகிடும். யூஸ் பண்ணவும் நல்லாயிருக்கு, நமக்கும் வேலையும் மிச்சம். அந்த துணி துவைக்கிறத நினச்சாவே ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து இது போல் யூஸ் பண்ணோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது, அதுவும் இன்னும் கிழியல.
என்னால் காலையில் டைமில் வந்து டீ காஃபி வந்து குடிக்காமல் இருக்கவே முடியல.
பட்
அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாமல் இருந்துச்சு கொஞ்ச நாளாக. இப்போ ஒரு டூ மந்த்தாக வந்து நான் வந்து இந்த ஜூஸை வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதனால் அந்த டீ குடிக்கணும் காஃபி குடிக்கணுன்ற ஒரு எண்ணமே வரல. உங்களாலேயும் அது போல் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜூஸை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் குடித்தோம்னா நமக்கே தெரியாமல் வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக ஆகுது. இப்போ வாங்க ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லை, சொரக்காய் இது ரெண்டு பேருக்கு தேவையான ஜூஸு. சொரக்காய் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். நெல்லிக்காய் ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் தான் எடுத்துருக்கிறேன், ஒரு ரெண்டு நெல்லிக்காய் போல் எடுத்துருக்கிறேன். அப்புறம் இஞ்சி, இஞ்சி சின்ன துண்டு தான். அப்புறம் எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம் வந்து ஒரு கால் பீஸ் எடுத்துருக்கிறேன். அப்புறம் புதினா, அப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இந்த ஜூஸுக்கு தேவையான பொருள் வந்து இவ்வளோ தான். அதை வந்து மொத்தமாக மிக்சியில் போட்டு தனித்தனியாக போட்டு கூட அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே ஒன்றா போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக நல்லா அரைச்சிட்டு வடி போட்டு குடித்தோம்னா சூப்பராக இருக்குது. அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி வந்து மிக்சி ஜார்லேயே நல்லா ஊற்றிட்டோம்னா நல்லா அரைப்பட்டுடுது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு நமக்கு தேவையான தண்ணியை வந்து ஊற்றிட்டு அதை வந்து நம்ம வடி போட்டு எடுத்துட்டோம்னா ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு டூ மந்த்தாக இது போல் தான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன். க ஒரு கன்ஃபார்ம் உடனேலாம் வெயிட் லாஸ் ஆகாது. ஒரு ஒன் மந்த் கழித்து பார்த்தோம்னா ஒரு one K G one and half K G எல்லாம் கன்ஃபார்மாக குறைஞ்சிருக்கு. நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன், வெயிட் லாஸ் டயட்லேயும் இல்லை, எதுலையுமே இல்லை. ஆனாலும் இந்த ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் மந்த்து டூ வீக் கழித்து பார்த்தாவே நல்லா வெயிட் லாஸ் வந்து நல்லாவே ஆயிருக்கு.
வந்து சிங்கில் வந்து அடிக்கடி அடைப்பு ஏற்படும். அது இல்லாமல் பேட் ஸ்மெல்ஸ் வந்து கண்டிப்பாக வர செய்யும். எவ்வளோ தான் நம்ம சிங்கை க்ளீன் பண்ணாலுமே அதில் வந்து பேட் ஸ்மெல்ஸ் வந்து வரும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா வாரத்தில் ஒரு நாள் பண்ணாவே போதும். நான் வந்து பேக்கிங் சோடா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து போட்டிருக்கேன். போட்டுட்டு அதில் வந்து வினிகர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வினிகர் வந்து ஒரு ஒரு கிளாஸ் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். எடுத்து அந்த பேக்கிங் சோடா மேலே ஊற்றுனா நல்லா பொங்கி வரும். இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுவோம். விட்டுட்டு
அப்புறம் ஒரு பவுலில் நல்லா சுட தண்ணி வச்சுக்கலாம். அந்த சுட தண்ணியை நம்ம வந்து ஏற்கனவே போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, பேக்கிங் சோடாவும் வினிகரும், அதிலே வந்து நல்லா ஊற்றி விட்டுட்டோம்னா அந்த பழுப்பில் இருக்கிற அந்த டஸ்ட்டு, சாதம் ஏதாச்சும் மாட்டியிருந்தாலோ அப்படி இல்லைன்னா பேட் ஸ்மெல்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வராமல் தடுக்கும். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் பண்ணாவே போதும் இது. அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து முட்டை வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சமையல் எண்ணெய் சமையல் எண்ணெயை வந்து அந்த முட்டை மேலே வந்து எல்லா முட்டை மேலேவும் நல்லா தடவி வச்சிட்டோம்னா வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக Ramathi home subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் Pure honey வேணும்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். கண்டிப்பாக ஹோம் டெலிவரியும் உண்டு. நம்பி வாங்கலாம். இதில் வந்து ஒரு துளி கூட கலப்படம் இல்லாமல் சுத்தமான ஹனி தான் ஜவ்வாது ஹில்ஸ்லேருந்து வருது. வேணுன்றவங்க ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுத்த டிப்புக்கு போகலாம். அடுத்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. நம்ம வந்து ரெகுலராக இப்போ வந்து இந்த ஒயிட் கலர் பில்லோவை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்குது. இல்லை தலைக்காணியை வந்து நம்ம புதுசு போலவே அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னா நான் வந்து என்ன டிப் யூஸ் பண்ணுறேன்னா, தலைக்காணி மேலே அப்படியே தலைக்காணி உரை போட்டு அப்படியே படுத்தோம்னா நம்ம தலையில் இருக்கிற எண்ணெய் அது வந்து அப்படியே உள்ளே இறங்கி அந்த ஒயிட் கலர் தலைக்காணி எல்லாமே நாஸ்தி ஆகிடுது. அதுக்கு வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட் கிளாத் வந்து நிறையாவே இருக்கும். வேஸ்ட் கிளாத் நைட்டி இருக்கும். நான் வந்து நைட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த நைட்டியை வந்து கட் பண்ணி தலைக்காணி துணி அந்த தலைக்காணி சைஸுக்கு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலவும் கையிலே தான் தைக்க போகிறேன். இதுக்கு வந்து மிஷின் ஒன்றும் அவசியம் இல்லை. நான் வந்து கையிலே தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது போல் எத்தனை தலைக்காணி இருக்கோ அத்தனை உரை வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எல்லா தலைக்காணிக்குமே வந்து அந்த உரை வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஸ்டிச் பண்ணிடணும். அப்படி ஸ்டிச் பண்ணலைன்னா மேலே வந்து ஒரு தலைக்காணி உரை போடுறதுக்கு போடும்போது அது வந்து வெளியே வந்துடுது. அதனால் அதை வந்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு எல்லா தலைக்காணியுமே ஸ்டிச் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே போடுற கவரை வந்து போட்டோம்னா அந்த தலைக்காணி வந்து வெளியே வராமல் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம படுக்கும்போது தலையில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் மேலே இருக்கிற தலைக்காணி உரை அதுக்கும் உள்ளே இருக்கிற தலைக்காணி உரையை தவிர தலைக்காணி உள்ளே வந்து போகிறதுக்கு வந்து சான்ஸ் இல்லை. வாரத்தில் ஒரு முறை கழட்டி வாஷ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற உரை மட்டும், உள்ளே இருக்கிறது வந்து ரொம்ப அழுக்கானா வாஷ் பண்ணாவே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தலைக்காணிக்கு வந்து அந்த ஒயிட் கலரை வந்து அடிக்கடி துவைக்காத மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, இது போல் ஒயிட் கலர் பெட்டுக்கும் வந்து அதே டிப் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இது போல் ஒயிட் கலர் பெட்ஸ் வந்து ப பசங்க இருக்கிற இடத்துல சும்மா அப்படி கையை வச்சாவே அழுக்கு பதிஞ்சிடும். அதை வந்து தடுக்கலான்னா நான் வந்து பெட்ஷீட்டு பெட்ஷீட் வந்து ஒரே கலரில் வந்து ரெண்டு பெட்ஷீட்டாக வாங்கினேன். அந்த பெட்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரே கலர் பெட்ஷீட்டு ரெண்டாக வாங்கியிருந்தேன். ரெண்டாக வாங்கிட்டு அதை வந்து ரெண்டு பெட்ஷீட்டுமே ஒன்றாவே ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த தலைக்காணி உரெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அதே மெத்தடில் பெட் கவர் சைஸுக்கு ஃபுல்லாக ரெண்டுமே ஒன்றாவே ஸ்டிச் பண்ணிட்டேன். கீழேயும் ஃபுல்லாகவே வரும் இந்த பெட்ஷீட்டு. ரெண்டு பெட்ஷீட்டுமே ஒன்றாவே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பெட்டை போட்டு ஒரு நாட் மாதிரி வச்சு நம்ம கட்டி விட்டுட்டோம்னா இது வந்து வாரத்தில் ஒரு நாள் கூட வேணாங்க, மாதத்துக்கு ஒரு நாள், அப்படி இல்லைன்னா அது கூட வேண்டாம். இந்த கவர் வந்து அழுக்காகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா இந்த பெட் கவர் மேலே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நான் வந்து இன்னொரு கவரை வந்து போட்டு விட்டுருவேன். இந்த பெட்ஷீட்டை வந்து நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிடுவேன். அது வந்து வாஷ் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து அது வந்து அழுக்காகுது. அழுக்காக ஆகக்கூடாதுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்ன பார்த்தோம்னா, எல்லார் வீட்லேயுமே நான்வெஜ் வந்து கண்டிப்பாக சமைப்போம். அப்படி சமைக்கும்போது குழம்பு வைக்கிறதா இல்லை கிரேவி வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரே குழப்பமாகவே இருக்கும். அதுக்கு வந்து இந்த சிம்பிளான டிப் போதும். ரெண்டுமே நம்ம வந்து ஈஸியாகவே செஞ்சுக்கலாம். ரொம்பவும் டைமும் எடுத்துக்காது. நம்ம வந்து நார்மலாக குழம்பு தாளிக்கிற மாதிரி எல்லா மசாலாவும் போட்டு நல்லா கொ குழம்ப வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த கறியும் வந்து நல்லா வெந்துடட்டும். இப்போ வந்து குழம்பு வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணலான்னா, சிக்கனுக்கு தேவையான சிக்கன் ஃப்ரைக்கு தேவையான எண்ணெய், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து குழம்பு வந்து ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும். அதில் இருக்கிற சிக்கன் வந்து நல்லாவே பாயில் ஆகிட்ருக்கும். அதில் இருக்கிற பாதி சிக்கனை வந்து நம்ம எடுத்து ஒரு தட்டில் வந்து தனியாக வச்சுக்கலாம். தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் நம்ம வதக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் இது வந்து ஏற்கனவே வெந்துட்டுருக்கு. அதனால் ரொம்ப நேரம் டைம் வந்து எடுக்காது ஃப்ரை பண்ணுறதுக்கு. அதிக அளவு எண்ணெய் வந்து தேவைப்படாது. அதை வந்து நம்ம வதக்கிட்டு இருக்கிற வாணலில் வந்து கொட்டிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து ஒரு ரெண்டு கரண்டி போல் எடுத்து அந்த ஃப்ரையில் வந்து மேலே வந்து ஊற்றிக்கலாம். பண்ணும்போது டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கம்மியாகாது. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸு, மிளகாத்தூள், எப்படியும் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், எல் சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி விட்டுடுவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம பெப்பர் தூள் தூவி நல்லா ஒரு கலரு கலரிட்டு கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கி வச்சோம்னா நம்ம தொக்கு வந்து ரெடி ஆகிடும். தொக்கும் ரெடி ஆகிடும், சைட் பை சைடாக குழம்பும் ரெடி ஆகிடும்.
தனியாக சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணணுன்னா ரொம்ப நேரமாக இழுக்கும். ஆனால் இது போல் குழம்புல போட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணோம்னா கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து ஊறுகாய் அது போல் வந்து நிறையா வந்து ஒரேடியாக தாளித்து வச்சுப்போம். நான் வந்து இப்போ மாங்காய் ஊறுகாய் தான் தாளித்து வச்சேன். தயிர் சாதம், தக்காளி சாதம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாமே இந்த ஊறுகாய் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ஹெம்மியாக இருக்கும். நம்ம வந்து அந்தந்த சீசனுக்கு என்னென்ன கிடைக்குதோ அந்தந்த டைமில் வந்து அந்தந்த ஊறுகாய் வந்து நம்ம தாளித்து வச்சுப்போம். அது வந்து எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீல மாங்காய் தான். அதை வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு தனியாக வந்து நான் வேக வச்சு எடுத்துகிட்டு போட்டேன். ஏன்னா நீட்டு மாங்கான்றதுனால அது வந்து சரியாக வந்து ஊறாது. மற்ற மாங்காயெலாம் நல்லா ஊறிட்டு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இது வந்து வேக வச்சுட்டு தாளித்தோம்னா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது போல் நிறையா செஞ்சு வச்சு வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோன்னா ஒரே டப்பாவில் வந்து கொட்டி வச்சுருவோம். அது போல் கொட்டி வைக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம அடிக்கடி வெளியில் எடுப்போம். ஒரே ஸ்பூனை தான் யூஸ் பண்ணுவோம். அப்பப்போ தட்டில் தட்டி தட்டி எடுத்துரும்போது வந்து சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கான நிறையா வந்து சான்சஸ் இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மூணு தனித்தனி பவுல் சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். ஈரமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையாவே இருக்குது. இது போல் தனித்தனி டப்பாவில் நம்ம கொட்டி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் கூட நம்ம வந்து அந்த ஊறுகாவை வந்து நல்லா கெட்டு போகாத மாதிரி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். யூஸ் பண்ணுறது மட்டுமே வெளியே வச்சுட்டு மீதி ரெண்டுமே வந்து நல்லா பாக்ஸுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா பண்ணுறப்போ அதை வந்து நம்ம எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரே டப்பாவில் பெரிய டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்காமல் இது போல் பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரிச்சுட்டு வேறு வேறு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம க்ளோஸ் பண்ணுற மூடியில் கூட தண்ணி இருக்கக்கூடாது, ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டுருக்கணும். இந்த சீசனில் வந்து மாங்காய் வந்து நிறையாவே கிடைக்கும். இதை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்களும் இது போல் ஊறுகாய் வந்து தாளித்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து டெய்லியும் சைட் டிஷ் பண்ணவும் தேவையில்ல. அப்படி பண்ணாத டைமில் இது போல் ஊறுகாவை வந்து வச்சு அமுச்சிடலாம். ஸ்கூலுக்காக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்க்காக இருந்தாலும் சரி. அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, இது போல் மசாலா டப்பாலெல்லாம் மசாலா வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்ம வந்து சாம்பார் பொடி, மிளகாத்தூள் அதெல்லாம் ஒரே கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பர்மனன்ட் மார்க்கரில் ரசப்பொடினா ஆர்பின்னு போட்டு வச்சுக்கலாம், சாம்பார் பொடினா எஸ்பின்னு போட்டு வச்சுக்கலாம், சிக்கன் மசாலா அப்படின்னா சிஎம் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம்னா வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து
ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, எங்கள் பசங்க வந்து ரொம்பவே பாப்கார்ன் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, த்ரீ மினிட்ஸ் பாப்கார்ன் பத்து ரூபா முப்பது ரூபா அது போல் வந்து கொஞ்சம் தான் வரும். அது அது போல் வந்து வாங்கி பொரிச்சிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக என்ன பண்ணுறேன்னா, ஒரு பெரிய பாக்கெட் வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். அதில் வந்து நிறையாவே இருக்குது. அரை கிலோ பேக்கெட்டே தேர்ட்டி ருபீஸ் போல் தான் இருக்குது. அதை வந்து நல்லா கொஞ்சம் அதிகமான பட்டரில் வந்து போட்டு நம்ம பொரித்து கொடுத்தோம்னா உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. அது போல் பேக்கெட்டில் வாங்கி பொரிக்கிறத விட இது போல் இது போல் சோளத்தை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நிறைய பட்டர் போட்டு நம்ம வந்து பசங்களுக்கு பொரித்து கொடுத்தோம்னா இது வந்து ஹெல்த்தியும் கூட. இது வந்து நல்லாவே பொரியுது. நானே வாங்கும்போது சந்தேகத்தில் தான் வாங்கினேன், இது வந்து பொரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பட்டர் போட்டோம்னா நல்லாவே பொரியுது. நீங்களும் அடிக்கடி டென் மினிட்ஸ் பாப்கார்ன் பொரிக்கிறீங்கன்னா இது போல் பாப்கார்னை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காசு கண்டிப்பாக மிச்சமாகும். அந்த பேக்கெட்டில் தேர்ட்டி ருபீஸை விட இது வந்து டபுள் குவான்டிட்டியாக இருக்குது. டேஸ்ட்டுமே நல்லா இருக்குது. நம்ம பொரிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் உப்பு, மிளகாத்தூள், சாட் மசாலா அது போல் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.